சர்வகல்யாணதாத்தாரம் சர்வாபத்ரவவாருணம் அபாரகருணாமூர்த்திம் ஆஞ்சநேயமுபாஸ்மஹே. புத்திர்பலம் யசோதைர்யம் நிர்பயத்வமரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச அனுமத்ஸ்மரணா பவேத். அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷமக்ஷஹந்தாரம் வந்தே லங்காபயங்கரம். மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. மதுராந்தகம் ஸ்ரீ ஏரிகாத்தராமர் திருக்கோயிலில் ஸ்ரீ ராமபுஷ்கரணி திருக்குளத்தின் அருகாமையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேய சுவாமி சந்நிதியில் இந்த பக்த ஆஞ்சநேய சுவாமி திருவடி கோயிலாக அமைந்துள்ளது.
அண்ணல் அவன் ராமனுக்கு நெஞ்சினில் தொண்டனாய் வாழ்ந்தவனே, அன்னை அவள் ஜானகிக்கே புத்துயிர் புத்துயிர் கொடுத்தவனே. அண்ணல் அவன் ராமனுக்கு நெஞ்சினில் தொண்டனாய் வாழ்ந்தவனே, அன்னை அவள் ஜானகிக்கே புத்துயிர் புத்துயிர் கொடுத்தவனே. எங்கள் ஆஞ்சநேயா நீ பாசத்திலே தாயா, எங்கள் ஆஞ்சநேயா நீ பாசத்திலே தாயா, எங்கள் ஆஞ்சநேயா நீ இலங்கையிலே தீயா, எங்கள் ஆஞ்சநேயா நீ இலங்கையிலே தீயா. அண்ணல் அவன் ராமனுக்கு நெஞ்சினில் தொண்டனாய் வாழ்ந்தவனே, அன்னை அவள் ஜானகிக்கே புத்துயிர் புத்துயிர் கொடுத்தவனே. கடல் தன்னை தாவி ஜானகி தேடி தன்னந்தனி வீரன் என்று சென்றவனே நீதான். உன்னிடத்தில் மோதி அசுரனின் ஜாதி பயத்திலே தள்ளாடி போனதையா ஓடி. ஜானகிக்கு ராமனின் மோதிரம் காட்டினாய், சீதை அவள் சோகமே நீயும் அன்று நீக்கினாய். பக்தியாஞ்சனேயா எங்கள் சக்தியாஞ்சனேயா, உன் பெயரை சொல்லி பெயரை சொல்லி சிலுக்குதையா தேகம். அண்ணல் அவன் ராமனுக்கு நெஞ்சினில் தொண்டனாய் வாழ்ந்தவனே, அன்னை அவள் ஜானகிக்கே புத்துயிர் புத்துயிர் கொடுத்தவனே. சஞ்சீவி மலையை தூக்கிய வீரா, ராமனுக்கு உயிரை தந்து காப்பாற்றிய தோழா. நெஞ்சுக்குள்ள பாரு ராமனும் சீதா என்றதுமே ராமனே உருகினாரே ஐயா. சேவையிலே உன்னையே மிஞ்சுவது யாரையா, நாமக்கல்லின் வானமே பஞ்சவடி தீரனே சுசீந்திரத்து ராஜா, அந்த காக்கலூரு ரோஜா வடமால கட்டி மாலை கட்டி தொடுத்து விட்டேன் சுவாமி. அண்ணல் அவன் ராமனுக்கு நெஞ்சினில் தொண்டனாய் வாழ்ந்தவனே, அன்னை அவள் ஜானகிக்கே புத்துயிர் புத்துயிர் கொடுத்தவனே. அண்ணல் அவன் ராமனுக்கு நெஞ்சினில் தொண்டனாய் வாழ்ந்தவனே, அன்னை அவள் ஜானகிக்கே புத்துயிர் புத்துயிர் கொடுத்தவனே. எங்கள் ஆஞ்சநேயா நீ பாசத்திலே தாயா, எங்கள் ஆஞ்சநேயா நீ பாசத்திலே தாயா, எங்கள் ஆஞ்சநேயா நீ இலங்கையிலே தீயா, எங்கள் ஆஞ்சநேயா நீ இலங்கையிலே தீயா. அண்ணல் அவன் ராமனுக்கு நெஞ்சினில் தொண்டனாய் வாழ்ந்தவனே, அன்னை அவள் ஜானகிக்கே புத்துயிர் புத்துயிர் கொடுத்தவனே.
ராமாவதாரத்திலே ராமர் இலங்கை சென்று சீதையை மீட்டு வருகிற பொழுது ஸ்ரீராமபக்த ஆஞ்சநேய சுவாமி அந்த ராமருக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து சீதையை மீட்பதற்கு உதவி புரிந்துள்ளார். அத்தகைய வகையிலே இந்த ஸ்ரீராமபக்த ஆஞ்சநேய சுவாமி ராமர் லங்கையிலே ராவண வதம் முடிஞ்சு திரும்ப அயோத்திக்கு போகிறதுக்கு முன்பாக ஆஞ்சநேய சுவாமி இந்த க்ஷேத்திரத்திலே வந்து திருக்கோயிலில் உள்ளே எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ கருணாகர மூர்த்தியை வணங்கி இந்த ராம புஷ்கரணையில் அர்க்யத்தை விட்டு சென்றதாகவும் அயோத்திக்கு சென்று பரதனிடத்தில் சீதையை மீட்டு வந்தோம் என்று செய்தி கூறியதாக புராணங்கள் கூறுகிறது. அத்தகைய வகையில் இந்த க்ஷேத்திரத்திலே ஏரிகாத்தராமர் திருக்கோயில் க்ஷேத்திரத்திலே வகுளாரண்ய க்ஷேத்திரத்திலே நம்ம ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேய சுவாமி திருக்குளத்தின் அருகாமையில் சன்னதி கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கிறார்.
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி,
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி,
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
ராமபக்த சிரோன்மணி ராம சேவா திலகம் நீ.
ராமபக்த சிரோன்மணி ராம சேவா திலகம் நீ.
எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ
எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ
அங்கெல்லாம் எழுந்தருளும் சிரஞ்சீவினி.
அங்கெல்லாம் எழுந்தருளும் சிரஞ்சீவினி.
அஞ்சனை திருக்குமாரா அனுமந்தமூர்த்தி
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி.
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
புட்டபர்த்தி திருத்தலத்தில் வித்யாகிரி உச்சிதனில்
புட்டபர்த்தி திருத்தலத்தில் வித்யாகிரி உச்சிதனில்
விண்ணை தொடும் சிலை வடிவில் நிலை கொண்டாய்.
விண்ணை தொடும் சிலை வடிவில் நிலை கொண்டாய்.
உன்னை தொழும் தொண்டர்க்கெல்லாம் அருள்கின்றாய்.
உன்னை தொழும் தொண்டர்க்கெல்லாம் அருள்கின்றாய்.
அஞ்சனை திருக்குமாரா அனுமந்தமூர்த்தி
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி.
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
ராமபக்த சிரோன்மணி ராம சேவா திலகம் நீ.
ராமபக்த சிரோன்மணி ராம சேவா திலகம் நீ.
எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ
எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கின்றதோ
அங்கெல்லாம் எழுந்தருளும் சிரஞ்சீவினி.
அங்கெல்லாம் எழுந்தருளும் சிரஞ்சீவினி.
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அஞ்சனை திருக்குமரா அனுமந்தமூர்த்தி,
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
அனுதினம் பாடிடுவோம் உன் திருக்கீர்த்தி.
புட்டபர்த்தி திருத்தலத்தில் வித்யாகிரி உச்சிதனில்,
புட்டபர்த்தி திருத்தலத்தில் வித்யாகிரி உச்சிதனில்,
விண்ணை தொடும் சிலை வடிவில் நிலை கொண்டாய்.
விண்ணை தொடும் சிலை வடிவில் நிலை கொண்டாய்.
உன்னை தொழும் தொண்டர்க்கெல்லாம் அருள்கின்றாய்.
உன்னை தொழும் தொண்டர்க்கெல்லாம் அருள்கின்றாய். ராம் ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் சாய் ராம், ராம் ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் சாய் ராம், ராம் ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் சாய் ராம், ராம் ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் சாய் ராம், ராம் ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் சாய் ராம், ராம் ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் சாய் ராம், ராம் ராம் ஜெய ஜெய ராம், ராம் ராம் சாய் ராம்.
இந்த ராமபக்த ஆஞ்சநேய சுவாமிக்கு வருடா வருடம் அனுமத் ஜெயந்தி மகோத்சவம் மார்கழி மாதம் மூலா நட்சத்திரத்தன்று மூன்று தினங்கள் வெகு விமரிசையாக அனுமன் ஜெயந்தி உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அதே போன்று ராமபக்த ஆஞ்சநேய சுவாமி வருடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே ஏரிகாத்தராமர் கோயிலுக்குள் சென்று Abhishekam மூலவருடன் கண்டருள்வார். ஸ்ரீராமநவமி உற்சவத்திலே ஸ்ரீராமநவமி மறுநாள் தினம் பட்டாபிஷேகம் என்று சொல்லும்படியான வைபவம் நடக்கும். அந்த சமயத்தில் ஆஞ்சநேய பெருமான் உள்ளே சென்று ராமனுடன் Abhishekam கண்டருள்வார். அதே போன்று ஆடி மாதம் திருவோண நட்சத்திரத்தன்று ஜேஷ்டாபிஷேகம் என்ற வைபவம் நடைபெறும். அத்தகைய சமயத்திலே ஆஞ்சநேய சுவாமி ராமபக்த ஆஞ்சநேய சுவாமி உள்ளே சென்று Abhishekam கண்டருள்வார். வருடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே ஆஞ்சநேய சுவாமி திருக்கோயிலுக்குள் சென்று ராமனை மங்களாசாசனம் செய்வது இந்த கோயிலின் தனிச்சிறப்பு. மற்றபடி வாராவாரம் சனிக்கிழமைகளே நிறைய பக்தர்கள் வந்து இந்த ஆஞ்சநேய சுவாமியை வழிபட்டு ஆஞ்சநேய சுவாமியின் அனுகிரகத்தை பெற்றுச் செல்வார்கள்.
I am.